ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. நீங்கள் பண தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையையும், அது மட்டும் அல்லாமல் உங்களது பூஜை அறையில் நீங்கள் இந்த பொருளை இவ்வாறு மறைத்து வைப்பதால் உங்களுக்கு பண தட்டுப்பாடே வராது என்று பெரியவா அவர்கள் அவரது பக்தரிடம் கூறியிருக்கிறார். அதை பற்றி தான் நாம் அந்த வீடியோவில் முழுமையாக காணப்போகிறோம். அது என்ன என்ன அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்பதை பற்றி காண்போம். அதற்கு முன்பாக பெரியவா கூறிய அனைத்து செய்திகளாகட்டும் அவரை பற்றிய மகிமையிலும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இதை செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்றால், அதாவது ஒரு சிறிய அளவுள்ள மண்பானை, அடுத்ததாக ஒரு கல்லுப்பு பாக்கெட், அதனுடன் வசம்பு, இதை இது இருந்தாலே போதும், உங்களது வீட்டில் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை பற்றி தெளிவாக காண்போம். முதலில் உங்களது அந்த மண்பானை சொன்னேன் அல்லவா, சிறிய அளவுள்ள மண்பானை, சிறிய அளவுள்ள மண்பானையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இந்த மஞ்சளால் நீங்கள் தேங்காவில் மஞ்சள் மஞ்சளை வைத்து தேங்காவில் பூசுவீர்கள் அல்லவா, அதே போல அந்த மண்பானை முழுவதும் மஞ்சளால் வெளியில் பூசிக்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக குங்குமத்தை சிறியதாக தண்ணீரில் கலக்கி குங்குமத்தை வைத்து நற்பவி என்று எழுத வேண்டும். என்று என்னவென்றால் நற்பவி என்று நீங்கள் அந்த மண்பானையில் எழுதி வைக்க வேண்டும். அதற்கு பிறகாக கல்லுப்பு சொன்னேன் அல்லவா, அதில் வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பை முதலில் அந்த மண்பானைக்குள் போட்டு அதன் மேல் ஒரு வசம்பை வைக்க வேண்டும். அடுத்ததாக மற்றொரு கை மற்றொரு கைப்பிடி வசம்பை மற்றொரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு அதன் மேல் இன்னொரு வசம்பை வைக்க வேண்டும். இதே போல் நீங்கள் வந்து மூன்று தடவை மூன்று கைப்பிடி கல்லுப்பு அதனுடன் மூன்று க மூன்று வசம்பு இவ்வாறு வைத்து அந்த மண்பானையில் வைத்து அதற்கு பிறகாக நீங்கள் வந்து இந்த செயலை செய்ய வேண்டும். அடுத்ததாக அந்த மண்பானையை மஞ்சள் துணி அல்லது பச்சை துணி, இந்த இரண்டு துணிகளால் ஏதாவது ஒரு துணியால் அந்த மண்பானையை வந்து நீங்கள் மூட வேண்டும். மண்பானையை மூடின பிறகு அதை வந்து உங்களது பூஜை அறையில் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் நீங்கள் வந்து ஒளித்து வைக்க வேண்டுமாம். இவ்வாறு நீங்கள் ஒளித்து வைப்பதால் உங்களுக்கு வந்து பணமானது குவியும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் அதை வந்து எங்கு ஒளித்து வைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயமாகும். அதை வந்து எங்கு ஒளித்து வைக்க வேண்டும் என்றால், பூஜை அறையின் வடக்கு திசையில் வடக்கு திசையில் தான் அந்த மண்பானையை வந்து ஒளித்து வைக்க வேண்டுமாம். ஏனென்றால் குபேரன் இருக்கிற திசை வந்து வடக்கு தான். எனவே நீங்கள் வடக்கு திசையில் இந்த செயலை வந்து இவ்வாறு செய்ய வேண்டுமாம். உங்களுக்கு வந்து பண கஷ்டமே இல்லாமல் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த செயலை மறக்காமல் செய்து வாருங்கள். இதனுடைய பலனானது உங்களுக்கு மிக விரைவிலேயே கிடைக்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இதே போன்ற பெரியவா கூறிய செய்திகளாகட்டும், அவரை பற்றிய மகிமைகள், உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன வியாதிகள் இருந்தாலும் அதை வந்து நம்ம கமாண்ட் வாயிலாக சொல்லுங்க. உங்களுக்கு வந்து பெரியவா கூறிய எளிய பரிகாரத்தை வந்து நம்ம வந்து வீடியோவாக போட்டுடலாம். இந்த செயல்களை நீங்கள் மட்டும் செய்யாமல் அனைவருக்கும் ஷேர் செய்து அவர்களையும் இந்த செயல்களை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.